முதலில் கன்னி பூஜையை நாம் ஏன் ஆடி மாதத்தில் செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். கன்னி பூஜை என்பது நமக்கு தெரிந்த அல்லது தெரியாத நம் குலத்தில் பிறந்து ஆறுகளிலோ குளத்திலோ ஏரியிலோ இது போன்ற நீர்நிலைகளில் இறந்து உயிர் தியாகம் செய்த அல்லது ஏதேனும் நோய் நொடியிலேயோ அல்லது ஏதேனும் அசம்பாவிதத்தில் இறந்த மணமாகாத சிறிய கன்னி பெண்களை நினைத்து செய்யும் கன்னி பூஜை ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்வது விசேஷம். ஏனென்றால் ஆதி பகவான் சூரியன் உச்சத்தில் இருக்கும் நாள் ஞாயிற்றுக்கிழமை. பித்ருக்காரனாகிய ஆதித்ய பகவானை நினைத்துதான் நம் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்வது, வழிபாடு செய்வது, தவசம் கொடுப்பது போன்ற அனைத்தும் சூரிய பகவானை அடிப்படையாக வைத்துக்கொண்டே செய்கிறோம். இந்த கன்னி பூஜை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வழிமுறை இருக்கிறது. அதாவது ஒரு சிலர் வழக்கத்தில் பனை ஓலை பெட்டி, அதாவது இளநார் பெட்டி என்றும் கூறுவது உண்டு. இதனை பூஜைக்கு பயன்படுத்தும் போது கன்னி பெட்டி என்றும் கூறுவது உண்டு. இந்த இளநார் பெட்டி ஒன்றில் மஞ்சள் கிழங்கு, சிற்றாடை அல்லது சேலை, கண்ணாடி, சீப்பு, வளையல் வைத்து பிச்சிப்பூ அல்லது மறிக்கொழுந்து படைத்து சாம்பிராணி மணத்தை வீடு முழுவதும் நிரப்பி முற்றத்தில் நீர் தெளித்து கன்னியை வரவேற்று வழிபட வேண்டும். கன்னி பெட்டியை வைக்கும்போது அந்த குடும்பத்தில் உள்ள பூப்படைந்த பெண்ணுக்கு அருள் வந்து மூச்சிறைக்கும். அவரிடம் தங்களது குறைகளை முறையிட்டு தீர்க்குமாறு குடும்பத்தினர் வேண்டுவர். தன்னை மறக்காமல் வழிபட்டால் துயரத்தை போக்கி குடும்பத்தை தழைத்தோங்க செய்வதாக அவரிடம் இருந்து அருள்வாக்கு கும்பிடுபவர்களுக்கு கிடைக்கும். பின்னர் கன்னி மூலையில் உயரமான இடத்தில் இந்த கன்னி பெட்டியை வைத்துவிட வேண்டும். முதல் ஆண்டு வைத்து படைத்த கன்னி பெட்டியை மறு ஆண்டுதான் எடுக்க வேண்டும். கன்னி பெட்டியை அதிகாலையில் எடுக்கும்போது வீட்டை சுத்தம் செய்வார்கள். கன்னி பெட்டியை திறக்கும் போது அதில் கடந்த ஆண்டு வைத்த மஞ்சள் முளை விட்டிருந்தால் கன்னி தெய்வம் துடியாக இருப்பதாக நம்பிக்கை. அதற்குள் வைத்திருந்த துணியை குடும்பத்தில் உள்ள பெண்ணுக்கு உடுத்த கொடுக்கலாம். துணியை தனது வீட்டில் மணமாகாத பெண்ணுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும். அவர்கள் திருமணம் முடிந்து சென்றுவிட்டால் வேறு வீட்டு பெண், எனவே அவர்களுக்கு கன்னிக்கு கும்பிட்ட துணி கிடைக்காது. வீட்டுக்கு வந்த மருமகளுக்கு கன்னிக்கு வணங்கிய துணியை கொடுக்கலாம். ஏனென்றால் அவர் அந்த குடும்பத்தின் பெண். தனது பொருள் கூட தனது குடும்பத்தில் வசிக்கும் ஒருவருக்கே கிடைக்க வேண்டும் என்று கன்னி தெய்வங்களின் எழுதப்படாத சட்டம். பெரும்பாலும் ஒரு கன்னி ஒரு வீட்டில் துடியாக இருக்கிறது என்றால் அவ்வீட்டில் செய்வினை கோளாறு நீங்கிவிடும், பேய் பிசாசு அண்டாது, நோய் நொடிகள் தீர்ந்துவிடும். பிறந்த குழந்தை திடீர் திடீரென அழுதால் கூட கன்னிக்கு பூஜை வைக்கவில்லை என்று கன்னி பயங்காட்டுகிறது என கிராம